Ange lingua gloriosi.
அன்பு வெரித்தாஸ் பணி நேயர்களுக்கு வணக்கம். அன்பானவர்களே, இப்பொழுது நாம் புனித வாரத்தில் இருக்கின்றோம். குருத்து ஞாயிறு அன்று தொடங்கிய இந்த புனித வார பயணமானது பெரிய வியாழன், புனித வெள்ளி என்று தொடர்ந்து இயேசுவின் உயிர்ப்பில் அது முதன்மை முக்கியத்துவம் பெறுவதாக இருக்கின்றது. குருத்து ஞாயிறு அன்று தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று ஆரவார கீதம் பாடிய மக்கள் அதன் பின்பாக பெரிய வியாழனை கடந்து பெரிய வெள்ளி அன்று அந்த மகிழ்ச்சி குறைந்து இயேசு இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படுவதை நாம் வாசித்திருக்கின்றோம். இந்த நாட்களில் தியானிக்க இருக்கின்றோம். இந்த இகழ்ச்சியானது மீண்டும் மகிழ்ச்சியாக மாறுகின்ற நாள் உயிர்ப்பு நாளாக இருக்கின்றது. இன்று பெரிய வியாழன் பகிர் சிந்தனைகளை உங்களோடு பரிமாறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், லியானோடோ டாவின்சி வரைந்த மிகப்பெரிய அல்லது மிக புகழ்பெற்ற ஒரு ஓவியம் இயேசுவின் இறுதி இராவுணவு ஓவியம். இயேசு தன்னுடைய சீடர்கள் புடைசூழ அமர்ந்து உணவினை அவர்களோடு பகிர்ந்து நற்கருணை ஏற்படுத்துகின்ற அந்த பந்தி பந்தி ஓவியம் நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய ஆலயங்களில் அல்லது குருக்களுடைய இல்லங்களில் மாட்டப்பட்டு நமக்கு இயேசுவின் கடைசி இரவுணவை நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவதாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நாமும் அந்த இறுதி இரவுணவை, இயேசுவின் இறுதி இரவுணவை நினைவு கூர்கின்ற நேரத்தில் இந்த பெரிய வியாழன் பல்வேறு நினைவுகளை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. முதலாவதாக நாம் பார்க்கின்ற நேரத்தில் இந்த பெரிய வியாழன் தினமானது இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் அடிமை தலையில் இருந்து விடுபட்டு அதை கொண்டாடுவதற்காக அவர்கள் உண்ட பாஸ்கா உணவை இந்த நாள் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதை இன்றைய நாள் முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். குடும்பமாக அவர்கள் கூடி வந்து உணவை அவர்கள் உண்டு அவர்களுடைய விடுதலையை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இரண்டாவதாக, இந்த பெரிய வியாழன் தினத்தன்று இயேசு தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் மக்களுக்காக கொடுத்து அவர் நற்கருணையை ஏற்படுத்துகின்றார். அதை இன்றைய இரண்டாம் வாசகம் ஒன்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். அடுத்ததாக, இயேசுவின் கடைசி இரவுணவான இன்று இயேசு பணி குருத்துவத்தை ஏற்படுத்துகின்றார். நற்கருணைய பலியை கொண்டாட குருத்துவத்தை ஏற்படுத்துகின்ற இந்த நாளில் அதோடு சேர்த்து இந்த குருத்துவத்தை எப்படி, இந்த பணி குருத்துவத்தை எப்படி மக்களுக்கு எடுத்து செல்வது என்ற விளக்கத்தை இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவுவதன் மூலமாக பணி குருத்துவம் என்பது மக்களுக்கு பிறருக்கு சேவையாற்றுவது என்பதை நம் அனைவருக்கும் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் விளக்கி காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசுவின் அன்பு சீடரான யோவானின் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த யோவான் நற்செய்திக்கும் மற்ற ஒத்தமை நற்செய்திகளுக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக இன்றைய வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற நேரத்தில் மற்ற நற்செய்தி நூல்களில் இயேசுவின் இரவு உணவிற்கான தயாரிப்பானது அங்கே செய்யப்படுவதை நற்செய்தியாளர்கள் விளக்குகின்றார்கள். அதாவது இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்துவதையும் அவர்கள் ஒத்தமை நற்செய்தியாளர்கள் விளக்குகின்றார்கள். ஆனால் யோவானின் நற்செய்தியில் இந்த விளக்கங்கள் கொடுக்கப்படுவதில்லை. மாறாக யோவான் இயேசு சீடர்களின் பாதகங்களை கழுவுவதை அவர் விளக்குவதோடு இயேசு பிரியாவிடை உரையையும் அவர் இங்கே விளக்குவதை நாம் யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் பாலஸ்தீனத்தில் சிறப்பு விருந்துகள் நடைபெற்ற நேரத்தில் விருந்துண்ண வந்த விருந்தினர்களின் காலடிகளை கழுவுவது ஒரு சடங்காக, ஒரு முறையாக இருந்தது. அடிமைகள் இல்லாத நேரத்தில் அந்த பாதங்கழுவுதல் சடங்கை வீட்டின் உரிமையாளர்களை செய்தார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், இயேசுவும் சீடர்களும் பந்தியில் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் சீடர்கள் யாரும் இந்த பாதம் கழுவும் சடங்கை செய்ய முன் வரவில்லை. என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது லூக்கா இருபத்தி இரண்டாவது பிரிவில் நாம் வாசிக்கலாம். அந்த நேரத்தில் சீடர்களுக்குள்ளே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற மோதல், சண்டை அங்கே உருவாகி அது நடந்து கொண்டிருந்த நேரத்தில் யாரும் அங்கு தங்களுடைய பதவியிலிருந்து, தங்களுடைய இடத்திலிருந்து கீழிறங்கி வந்து அந்த பணியை செய்வதை தாழ்வாக கருதி யாரும் செய்ய முன்வரவில்லை. ஆக இயேசுவே துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டு இந்த பாதம் கழுவுவதை செய்ய முன்வருகின்றார். இங்கே இயேசு சுட்டி காட்டுகின்ற ஒரு முக்கியமான பண்பு என்பது, தலைவர் என்பவர் பொறுப்பில் இருப்பவர், அவர் அந்த தலைமைத்துவ அந்த பண்பை அல்லது தலைமைத்துவத்தை பிறருக்கு சேவை செய்ய பயன்படுத்த வேண்டும் என்று சுட்டி காட்டுகின்றார். இதை இயேசுவின் வார்த்தைகளிலும் நாம் கேட்கலாம். மத்தேயு இருபது இருபத்தி எட்டு, மானிட மகன் தொண்டு பெறுவதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்காக வந்திருக்கின்றார் என்ற தன்னுடைய போதனையை அவர் வாழ்வாக்கி காட்டுகின்றார். ஆக இயேசுவின் சீடர்கள் அல்லது பணி குருத்துவத்தில் இருக்கின்ற குருக்களாக இருக்கட்டும், அல்லது பொது குருத்துவத்தை தங்களுடைய திருமுழுக்கின் மூலம் பெற்ற மக்களாக இருக்கட்டும், தங்களுடைய தலைமைத்துவ பொறுப்பை, தங்களுடைய பதவிகளை பிறருக்கு சேவை செய்ய பயன்படுத்த வேண்டும். பிறர் பிறரிடம் பிறரிடமிருந்து சேவை பெறுவதற்கல்ல, பிறருக்கு தொண்டு ஆற்றிட பயன்படுத்த வேண்டும் என்பதை இயேசு அழகாக கோடிட்டு காட்டுகின்றார். இன்றைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை சூழலில் கூட இது மிக நமக்கு முன்வைக்கப்படும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். நாகரிகம் அடைந்த காலகட்டத்தில் நாம் நம்முடைய இல்லங்களிலும் சரி, அல்லது நம்முடைய பங்கு தளங்களாக இருக்கட்டும், நாம் பணி செய்கின்ற இடங்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய மக்கள் தலைவர்களாக இருக்கட்டும், ஆன்மீக தலைவர்களாக இருக்கட்டும், நாம் தலைமைத்துவம் என்பது நாம் பிறரை அடக்கி ஆள்வதற்கு அல்லது நம்முடைய கருத்துக்களை பிறர் மீது திணித்து பிறரை அடிமைப்படுத்திட என்று பல நேரங்களில் நாம் யோசிக்கலாம். ஆனால் இயேசுவின் பாதையில் இயேசுவின் சீடர்களாக நாம் பயணிக்கின்ற நேரத்தில் நாம் இயேசுவிடமிருந்து இதை தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். தலைமைத்துவம் அல்லது பதவி அல்லது பொறுப்பு என்பது பிறரிடமிருந்து சேவை பெறுவதற்கல்ல, மாறாக பிறருக்கு சேவையாற்றி அதன் மூலமாக மானிடத்தை வளம் பெற செய்வது இயேசு காட்டுகின்ற வழியாக இருக்கின்றது. ஆகவே அன்பானவர்களை, இன்றைய நாளில் நாம் பெரிய வியாழனை கொண்டாடுகின்ற நேரத்தில், அதோடு இதை குருத்துவ வியாழனாக நாம் சிறப்பிக்கின்ற நேரத்தில், நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய தலைமைத்துவத்தை பிறருக்கு பணி செய்து வா வாழ்ந்திட, இயேசுவை போல சேவையாற்றிட நாம் முயற்சிப்போம். அதோடு இந்த ஆண்டு நம்முடைய ஆயர் மாமன்ற கொண்டாட்டத்தில் நாம் நாம் பயணிக்கின்ற நேரத்தில் நம்மை திருத்தந்தை அவர்கள் இணைந்து பயணிக்கின்ற திருவை திரு அவையாக வாழ அழைக்கின்றார். பணி குருத்துவத்தில் இருக்கின்றவர்களும் பொது குருத்துவத்தில் இருக்கின்றவர்களும் இணைந்து வந்து நாம் திருச்சபையை நாம் நல்வழியில் சிறப்பாக வழிநடத்தி சென்று அதோடு உலக அளவில் நாம் மானிடத்தை வளம் பெற செய்வோம். இயேசுவை போல நாம் சேவையாற்றி நாம் மக்களுக்கு இயேசு செய்ததைப் போல நன்மைகளை செய்து நாம் அன்போடு நாம் சிறப்பாக வாழ்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.